தேனியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேட்டி. தேனியில் அமமுக சார்பாக ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் தேனி அருகே உள்ள பழனிசெட்டிப்பட்டியில் துவங்கியது. இக்கூட்டத்தில் அமமுக மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், இணை மற்றும் துணை செயலாளர்கள், ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள், சார்பு அணி செயலாளர்கள் மற்றும் செய்தி தொடர்பாளர்கள் என பலர் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பிறகு டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நமது அணுகுமுறையை மாற்றிக்கணுங்கிறது தெரியும்.
தேர்தல் பிரச்சாரத்தை அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, தேர்தலுக்கு பின்னர் வந்து அதிமுக விஜய் தினகரன் இந்த ஓபிஎஸ் பின்னால அணிவகுக்கும் அப்படின்னாரு. அப்படி ஒரு சூழல் தற்போது உருவாக்கும்.
அதாவது ஜூன் 4க்கு பிறகு அவர் மாற்றங்கள் வரும்னு சொன்னார். இதில் ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக அழிக்க பார்க்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் பொய்ங்கிறத அவர் நிரூபிச்சிருக்கார். அம்மாவுடைய கட்சி நல்லா இருக்கணும், அவர் டிடிவி தினகரன் பின்னால் எல்லாம் அணிவகுப்பாங்க அப்படின்னு சொன்னது வந்து நான் எப்படி அதை புரிஞ்சுக்கிறேன்னா, அம்மாவுடைய தொண்டர்கள் விரும்புகின்ற தலைமையை யாருங்கிறத இவர் மூலம் அவர்கள் நிறைவேற்றி கொள்ள முடியும். அதுபோல நடுநிலையான மனிதர் டிடிவி தினகரன் அதை செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில அதிமுக தொண்டர்கள் இவர் பின்னாடி திரளுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சரி, இப்ப அதிமுக மூன்று அணி ஒருங்கிணைந்தால் ஆளுங்கட்சியாக வர வாய்ப்பு இருக்கா? திமுக வெல்ல வாய்ப்பு ஒருங்கிணைப்பு வாய்ப்பு இருக்கு,
அதாவது இல்லை பழனிசாமிங்கிற ஒரு சுயநலவாதி தலைமை ஏற்கிற வரை அதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான்.
ஒருங்கிணைப்பு வாய்ப்பு இல்லை. மூன்று அணி
பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர், ஒரு பதவி வெறியர், என்னென்ன வார்த்தை சொல்லலாம், ஒரு துரோக சிந்தனை உள்ளவர், தான் ஒண்டி தான் இருக்கணும், மற்ற யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மனிதரால் இந்த இது போன்ற நீங்க எல்லாம் விருப்பப்படுற மாதிரி அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் ஒன்றிணைவதை தடைகள்லாம் இருக்கிறது அவர் மாத்திரம்தான் நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன்.
சசிகலா அவர்களோட சுற்றுப்பயணம் அதை பத்தி சொல்லுங்க.
நீங்க தான் ஊடகத்தை சேர்ந்தவங்க தான் சொல்லணும் அவங்க சுற்றுப்பயணத்தை. நான் என்ன சொல்றது, அவங்களோட உரிமை, அவங்க சுற்றுப்பயணம் போறாங்க.
அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு அவங்க தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு வர்றாங்க. அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு.
அது அவர்களது ஆசை, அவங்க அதை செய்கிறாங்க.
ரெண்டு பேரும் தனித்தனி அணியை செயல்பட்டு அவர் கட்சி வச்சிருக்கீங்க, மேடம் வந்து தனி அணியோ அடிமை பண்றாங்க. வந்து ஒருங்கிணைப்பு செய்ய வாய்ப்பு
அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைவார்கள், ஒன்றிணைவார்கள், திமுகவை வீழ்த்துவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்ல. சசிகலா மேடம்
இல்லை, அம்மாவுடைய தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அனைவரும் ஒன்றிணைவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இது வந்து ஒரு அழைப்பா எடுத்துக்கலாம்.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அவ்வளவுதான். இது நீங்க தான் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க, பண்டைய பழனிசாமியோட சேருவீங்களான்னு. நான் அதை பத்தி, நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்க கட்சியோட ஆலோசனை கூட்டம், இதுல இன்னொரு கட்சியோட இணைவீங்களான்னு கேட்கிற கேள்வியே அர்த்தப்பட்டது. இன்னொன்று.